இந்திய கடற்படை வந்து சமீபத்தில நடத்தின அந்த ஒரு டெஸ்ட், சப்மரீன்லேருந்து ஒரு மிசைல் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி விரிவாக வந்து இந்த காணொலியில் பார்க்கலாம். இந்தியா இப்போ டிஃபென்ஸை வந்து அடுத்த லெவலுக்கு போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். கடந்த வாரம் ஒட்டுமொத்த உலகமே வந்து இந்தியாவை திரும்பி பார்க்குற அளவுக்கு வந்து ஒரு பயங்கரமான விஷயத்த நம்ம கடற்படை வீரர்கள் வந்து செஞ்சுருக்காங்க. அது என்னங்கிறத வந்து பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஃபர்ஸ்ட் இந்த பிக் நியூஸ் பார்த்தீங்கன்னா, December twenty three two thousand twenty ஃபைவ்ல நடந்தது. பே ஆஃப் பெங்காலில் பார்த்தீங்கன்னா, இந்தியா தன்னோட கே ஃபோர் அப்படிங்கிற ஒரு அணு ஏவுகணை நியூக்ளியர் மிசைலை வந்து வெற்றிகரமாக சோதனை பண்ணியிருக்காங்க. இது சும்மா தரையில இருந்து ஏவுனது கிடையாதுங்க, ஆழ்கடலில். அது வந்து ஐஎன்எஸ் அரிகாந்துங்கிற சொல்கிற ஒரு நியூக்ளியர் கெப்பாசிட்டி உள்ள ஒரு சப்மரீன், அதாவது நியூக்ளியரால் இயங்கக்கூடிய ஒரு சப்மரீனில் வந்து இதை ஏவப்பட்டிருக்காங்க. இது வந்து இந்தியாவோட ரொம்ப ரொம்ப முக்கியமான சப்மரீன். முதல்ல இந்த சப்மரீனை பற்றி பார்க்கலாம். இந்த ஐஎன்எஸ் அரிகான் வந்து பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலே ரெண்டாவது பெரிய நீர்மூழ்கி கப்பல். போன வருஷம் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இது இந்தியா கடற்படையில் சேர்ந்ததா. முன்னாடி ஹரிஹாந்தன் மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ அதோட தம்பி அரிகாட்டும் அப்படிங்கிற ஒரு களத்தில் வந்து இருக்கிறாங்க. இது தண்ணிக்கு அடியில் பல மாதம் வரைக்கும் யாரோட கண்ணிலையும் வந்து சிக்காமல் இருக்க முடியும். அதுதான் வந்து ஸ்டெல்த் வசதின்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இதோட இன்க்ளூசிவ் சோனார், அப்புறம் அட்வான்ஸ் சோனார் டெக்னாலஜி, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். ஸோ இதுலேருந்து வெளில வந்து அந்த ஏவுகணையை பற்றி பார்க்கலாம். அதுக்கே அந்த பேர் வச்சாங்கன்னா, இதுக்கு கே ஃபோர்னு வச்சுருக்காங்க. நம்மளோட ஏவுகணை நாயகனான டாக்டர் கே கேபிஜே அப்துல் கலாம் அவரோட குறிக்கிற ஒரு விதமாக தான் இந்த கே வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் போய் துல்லியமாக தாக்கும். அதாவது ஆழ்கடலில் இருந்துட்டு எதிரி நாட்டில் இருக்கிற முக்கியமான இடங்களை வந்து நம்மளால் காலி பண்ண முடியும். இது சுமார் ரெண்டரை டன் எடையுள்ள ஒரு அணு ஆயுதத்தை கூட சுமந்துட்டு போக முடியும். இதனால இந்தியாவுக்கு என்ன லாபம்னு யோசிக்கலாம். இந்த இந்தியா இந்த சோதனையோட வெற்றி மூலம் இந்தியா நியூக்ளியர் ட்ரையாட் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தை இன்னும் ஸ்டார் பண்ணிட்டாங்க. அதாவது நிலம், நீர், ஆகாயம் இந்த மூணு வழியிலுமே அணு ஆயுதத்தை ஏவுற சக்தி கொண்ட ஒரு சில நாடுகள் பட்டியல இப்போ இந்தியாவும் வந்துட்டாங்க. யாராவது நம்ம கிட்ட வம்பு போனாங்கன்னு வைங்களேன், நம்ம தண்ணி அடியில இருந்து அடியை தெரியாமலே நம்ம திரும்பி அடிக்கிற பவர் வந்து நமக்கு. ஸோ அடுத்த ஃபியூச்சரில் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, இதோட அடுத்த வேரியேஷன்ஸ் வர வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக கே ஃபைவ், கே சிக்ஸ்ன்னு கொண்ட வேரியேஷன், அதாவது ஐயாயிரத்துலேருந்து ஆறாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் தூரம் போகும். அதோட பேர்லாம் பார்த்தீங்கன்னா அரிதமான் அப்படிங்கிற ஒரு பேர்லாம் வச்சுருக்காங்க. ஸோ மக்களை, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்தியாவோட இந்த புதிய முயற்சி நம்மளை வந்து உலக லெவலில் வந்து எங்கே வைக்குங்கிறத வந்து சொல்லுங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில்.